செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், வெள்ளம் வரலாம்.
செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அது மீறாமல் நாடும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு வாழ்வது தோல்வி இல்லை. தாய் தந்த அன்புக்கும் நான் கொண்ட பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும்.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு.
ஒன்றாடு
இறை தேட பறந்தாடும் திசை மாறி திரிந்தாலும்
கூடு ஒரு கூடு,
என்னென்ன தேவைகள்,
இந்த அண்ணனை கேளுங்கள்,
என்ன தேவைகள்.
இந்த அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தால் கூடு ஒரு கூடு. எல்லில் விதை போடாமல் வெல்லும் வருமா, வேர்வை தலை சிந்தாமல் வெள்ளி படமா, எல்லை இழந்திட்டு கல் வெட்டி கொடி நட்டுங்கள், சொர்க்கம் அதை நட்டுங்கள் வில்லை தொடலாம். நெல்லில் விதை போடாமல்
வெல்லும் வருமா வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி படமா.
வெள்ளை இழந்திட்டு கல் வெட்டி கொடி நட்டுங்கள், சொர்க்கம் அதை நட்டுங்கள் வில்லை தொடலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நான் செய்த என் நன்றி
ஈரமில்லை. ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக
பாடு பண்பாடு,
இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும்
கூடு ஒரு கூடு,
என்னென்ன தேவைகள்,
அந்த அண்ணனை கேளுங்கள்,
என்னென்ன தேவைகள்.
இந்த அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. இங்கு ஒரு சத்தம் கேட்டது, யாராக இருக்கும் என்று சற்று சுற்றி பார்ப்போம். கனகத்தில் பாட்டு பாடும்
பாடும் சுவாதி அறையா
கானகத்தில் பாட்டு பாடும் கவி ஹரையா கவி ஹரையா கவி ஹரையா. அஞ்சாறு காசுக்கு கேரட்டு தோசை அப்பத்தா சுட்ட தோசை புளிக்குது. அத்தைக்கு மகளும் முத்து கருப்பாயி 10 பழந்தானே பக்கத்துல வாடி வாடி வாடி.
அத்தையின் மகனி முத்துக்காலம் பாயி 10 பணம் தர பக்கத்தில் பாடி பாடி பாடி.
பூவம்பழம் ராகத்தை குடிங்க. பூவம்பழம்லப்பா, பூவம்பழம் சாப்பிட்டோம்னா மோஷன் கல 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 கலன்னு வரும், வேற ஒண்ணும் கிடையாது. தாண்டா எல்லாருக்கும் போத இறங்கி போய் உட்காந்துருக்கு. ஓ அப்படியா, இருக்கத்தானே செய்ய. ஹலோ. கதிரவனை பார்த்து காலையிடும் தூது, வண்டுகளை பார்த்து பூக்கள் விடும் தூது, இறைவனின் கலைநயம் இயற்கையின் அதிசயம்.
காலையில பாடுங்க, இப்ப பாடுற மூடா.
ஒரு பொம்மானை நான் காண தகுதிமித்தோம், ஒரு அம்மானை நான் பாட தகுதிமித்தோம். சங்கீதம் நீ பாடு,
சலங்கையிட்டான் ஒரு மாது சங்கீதனி பாடு.
அவள் விழிகளில் ஒரு பரவசம், அதை காண்பதில் எந்த பரவசம். மாலை நான் காண தகுதிமித்தோம், மாலை நான் பாட தகுதிமித்தோம்.
சந்தன கிண்ணத்தில் குங்கும சங்கம் அதுதானே உன் வண்ணம்.
ஏகத்தை மறந்திட வானத்தில் சுயம்பரத்திலும் வானது உன் வண்ணம்.
இடை கொண்டு இரண்டு குடத்தை கொண்டு உதைக்க
உதிராமல் சரிராதி
கவி பேசுது.
எங்கள் மதிநெஞ்சில் கவி சேர்த்து
சலங்கையிட்டாரே
கீதனி பாடு.
அவன் விழிகளில் ஒரு பரசம்,
அதை காண்பதே எந்த நவரசம்,
விழிகளில் ஒரு பரசம்.
அதை காண்பதே எந்த நவரசம்.
ஒரு பொம்மானை நான் காண துடிக்கும், ஒரு அம்மானை தருகிறோம் தருகிறோம் தருகிறோம்.
மாலை நாடாட தருகிறோம்.
என் பாட்டுக்கு எதிர்பாட்டாங்க.
அப்படி இல்லைங்க. இங்க பாண்டியே இந்த பாட்டு எனக்கு தெரியும்.
நீர் பாடும்போது உன்னை கெடுத்தனா?
ஓ, நான் இப்ப இந்த பாட்டை கெடுத்தனா?
இத்தனை பாட்டு அழக
நான்
அப்ப நீ வகை வகையா பாடும்போது இடையில புந்து கெடுத்தான?
இல்ல, நான் இப்ப எதுவும் உங்க பாட்டை கெடுத்துட்டேனா?
கெடுக்கல. மக்கள் பூரா என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க?
பப்புனுக்காரனுக்கு உச்சத்துல பாட முடியல.
இப்படிதான் இல்லைங்க. இது என்ன, இது ஒரு யதார்த்தம். இதுக்கே அவ்வளவு கோபப்படுறீங்க?
இது என்ன யதார்த்தம்? நான் பாடுவில்ல.
ஒரு பாட்டை ரெண்டு பேருமா சேர்ந்து பாடுறதுல என்ன தப்பு, என்ன
அடையாப்பா, நீ பாட்டு பாடும்போது நான் வந்து பாடணும்.
இப்ப என்ன உன் பிரச்சனை?
இப்ப உனக்கு தான் பிரச்சனை, நீ தான் பிரச்சனை பண்ற.
உனக்கு என்ன பிரச்சனை? பாட்டு பாடுனது குத்தம்னு ஏதோ பெருசா பேசுற.
என்னையா?
யாரு யார் நீ முதல்ல?
ஏன்
உனக்கு இந்த கதைக்கு என்ன? நீனா இந்த கதையை ஏதோ தூக்கி நிறுத்துற மாதிரி என்னமோ சவுடால் பேசுற. என்ன வேலை உனக்கு?
எனக்கு அந்த
பார்க்க வந்த வேலை என்னவோ அதை பார்க்கணும்.
என்ன பாக்குறேன்?
அதை விட என்னமோ பெருசா சவுடாலா நான் என்னமோ பாடுவேன் அப்படின்னு பேசுற. என்ன நீ யாரு நீ முதல்ல? ஒரு கோமாளி பையன், கோமாளி மாதிரி நடந்துக்கணும். என்ன வேலை உனக்கு?
நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
என்ன?
கோமாளியை பூரா உனக்கு பார்க்கும் போது குண்டியில இருக்கிற குச்சி மாதிரி இருக்கா?
ஆமா, நீ என்ன வேலை தெரியுமா உனக்கு? வந்தியா அந்த நாடக பத்திரிகையில யார் யாரு என்னென்ன வேஷம் போட வந்திருக்காங்க அப்படிங்கிறத படிச்சோமா, அதோட அடுத்தடுத்து ஏதாவது இடையில வேஷம் தேவைப்படுதுன்னா அந்த வேஷத்தை போட்டோமா, வந்திருக்கிற நாரதருக்கு சந்தனம் தேய்ச்சி விட்டோமா, பூவை கட்டி விட்டோமா, அப்படியே வெளியே போனா.
உனக்கு எவ்வளவு தூரம் பாட முடியுமா பாடு, எவ்வளவு தூரமா பேச முடியுமா பேசு.
என்கிட்ட பேசுற அளவுக்கு உனக்கு திறமை இருக்கா முதல்ல?
அப்புறம்
உனக்கு என்ன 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 தெரியும் தெரியும் உனக்கு?
எரியா எரியா பேச்சு பேச்சா இருக்கல. கை சாச்சா கண்ணை கடிச்சு விட்டாங்க.
என்ன தெரியும்?
நான் சொல்றேன் கேளு, அடிச்சு பாக்கணுமா பொட்டலுக்கு வா.
என்ன
சும்மா படுத்துட்டு இங்க மேடையில வந்துட்டு அப்புறம் மேற்கொண்டு சாமை எவ்வளவு அடிக்க வச்சிருக்கு லட்சக்கணக்குல. உன் கிட்னி என் கிட்னி வித்தாலும் இங்க பத்தாது. சும்மா இல்ல, வீடு நிறைய சாமி.
இப்ப என்ன முடிவா என்ன சொல்ற நீ?
உம்மால பாட முடியா பாடு, உம்மால என்ன பேச முடியுமா பேசு.
சரி, யோ, நான் என்ன பேச, எதை பேசணும்?
அப்புறம் நானும் பேசுவேன், நானும் பாடுவேன், எதை பேசினாலும் பேசுவேன்.
கவையாஜி கொம்பாஜி கட்டகத்தில் இருக்கும் அவைகளும் வரும் சபை நடுவே நீட்டாய் வாசியார் என்பான் குறிப்பறிய மாட்டாதவனை நல்ல வரம்.
கவி சக்கரவர்த்தி கம்மனோட புலவனோனி
ஏய்
தாண்டி நீ சிக்கிற என் சிக்க பண்டு வைத்தால் கூந்தல் மதம் என்றார் வள்ளி கண்ணை எடுத்த கண்ணால் கிளிமொழி வாகி நூறான் கண்டோ சக்கரைய கனிவாழந்த வாகோ அந்த மாமுனிவர்க்கெல்லாம் அமிர்தம் என்ற அறிக்கை அவர்கள்
வா வா பாத்துக்கோ. ஒப்புடர் மாறவும் வாசனை துணை பேசி உப்புடாமல் வார்த்தார் என்பதே விரதமாகும். முப்பது ஒரு வாரண உகங்கெடுத்து நிர்வாராகி கப்பிக வசியோடு கடும் வசியாக நான்
பூக்களை பிடித்து கூண்டில் நாவில் அழைத்து வைத்து மிக்கதொரு மஞ்சள் பூசி மிகுமணம் செய்தால் மக்குளம் வேறாகுமோ, அதிலும் பிடுங்கு உண்டாகுமோ? கூக்களை கூக்கலால் குளம் தண்ணீர் பெரிதாகும்.
தேவை பருவத்து கல்லாவை குற்றம், மடமையா பருவத்து வல்லவை குற்றம், கிழங்கவை ரோதி சிரம் குற்றம், குற்றம் வல்லார் கையகத்து முன்னாரு.
வானர மனிதனின் நடந்த தூக்க நான் ஒருவரில் சொல்லால் தாண்டி வைத்திடும் ஞானமும் கல்விக்கு நவீன்ற நூல்களும் ஈழர் குறைத்தான் இடதாக பேச.
ஆபத்த குலவா பிள்ளை அருமத்தை குலவா அன்னம் தாவத்தை தீராத நீ எழுத்த வரியா வெள்ளீர் கோபத்தை அடக்கம் என்ற குருவழி உள்ளாச்சு. தாவத்தை தீரா திட்ட வயலாக.
இத்தவரை என்பதில் சிவனை செத்து விட்டான் முட்டை முட்டை பஞ்சமே பாவ பொம்மைக்களை அஞ்ச நெஞ்சம்
சென்று
நாய் வாழை ஒருவருக்கு பெருக்கி தெற்றி நஷ்டம் எழுத எழுத்தானே ஆகுமா? பேய்வாள் சுடுகாட்டை பெருக்கி தள்ளி வைத்தால் வாசஞ்ச வைக்க வீடாகுமா? தாய் வார்த்தை கேளாசங்க சண்டிலும் சாண்டில் முழுத்தவன் தரமாட்டான். இவ்வாறு இங்கே விட்டான், இவன் இங்கே மாட்டான், இவன் ஏழு பொறுப்பு இழுத்து பேச்சு.
சுந்தர புலவல்லாத சபை சுந்தரி வாழ்வு பள்ளியல்லா வீணை இரவில்லா மங்கை ஓடாம் பேசு.
வேம்புவால் விழுவால் பொய்யே, மேல் விழுந்த அல்வாள் என்பது பொய்யே, தம்பர திம்பாள் என்பது பொய்யே, தன்னுடன் சாகிறேன் என்பது பொய்யே, நச்சிலின் கொடிகளை நம்பி நடுத்தவர்கள் நாய்விட கேவலம் என்ற பேச்சு.
கற்பக கருவை சேர்ந்த காகமோ முதவனும் விற்பன வேந்தனை சேர்ந்தவர் ஓடார். இப்பவி எண்ணிரண்டு இளவகத்திற்கு ஒரு ஒப்பனை சென்றார் மார்வாடியாக பேசு.
இரவாக்கி இரண்டு பேரும் மேலிருக்கும் கருவாக்க கண்கப்பட்டார். திருவாரூர் தேரோடு வீதிகளை செத்து கிடக்கிறாரு. இந்த நீரோடு தாரங்கள பேச்சு.
கோப்படா குமரி வாழ்க்கை விடவிடா அரசன் வீரம் காப்படா விடைந்த பூமி கரையிலாத இருந்த வேலி கோப்படான் கொண்ட ஓலம் குருவிடான் கொண்ட ஞானம் அப்படா தகவல் வடிவன் வைக்க பேச.
சாகரி சாகரி சொன்னவளை ஒருவடி சாம சொட்ட தின்னவளை என் கூட சாகரி சொன்னவளை என் கோமரத்தை அவுத்துக்கிட்டு அம்மா குண்டியா விட்டுட்டு போனவளை.
வேத ஓதிய வேதியர் கோர்வழி நீதிமன்ற நெறியில் கோர்வழி வாதப்பணி மங்கையர் கோர்வழி வாதம் ஒன்று காப்பைய பேசு.
வெட்டுண்டு புண்ணிலே விட்டு விட்டு ஆட்டு மானிடா, வெட்டுண்டு புண்ணிலே விட்டு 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 ஆட்டு மானிடா. நீ விட்ட பிறகு என்ன சுகம் அடைந்தாய்? நீ விட்ட பிறகு வெறும் வேதனை அடைந்திருக்க பேச்சு.
அழுத்தில தொடர்ந்து கருத்திலே வேசம் இதை கண்டு வாங்கி வழி பண்ண நான் பேசு.
அகமது எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்ற உலகிட்டு பேச்சு. பேச்சா நீ பேசு.
கை பேசுறல, கவி பேசுற, கவியா பேசியா திருக்குறள் வரைக்கும் பேசுற.
ஆமா, நீ திருக்குறள் தெரியாம தமிழ்நாட்டில் எதுக்கு கால எடுத்து வச்ச ஒரு சூங்கால ஒடிக்க? தீயினால் சுட்டவன் உள்ளார் மாறாத நாவினால் சுட்டவன் என்கிற பேச்சு. எண்ணி துணிங்க கர்மம் துணிந்தவன் எண்ணுவோம் என்பது இழுக்கிறதுக்கா பேச்சு. எப்பொருள் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதற்கு பேச்சு. துப்பாக்கி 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 தூவு மழைத்தல்ல. ஆதலி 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 ஆதலி
காலத்தில் செய்த நன்றி சீதரன் ஞானத்தில் வாழப்படுகிறது பேசு.
உனக்கு ஏதாவது பிரச்சனைக்கு வந்தனா? இல்ல உன் சோத்துக்கு வந்தனா? இல்ல நீ வாங்க சம்பளத்தை பாதுகாக்க வந்துருக்கியா? நீ பேச கேட்டு நல்லா கேட்காது, மரியாதை கட்டு போடு, பேச விட்டுட்டு நான் சொல்றது கேளு. உன்கிட்ட பிரச்சனைக்கு வரல. செத்தே வரும் பாத்துக்கோ. உன் பேர் எழுதி வச்சுட்டு வடவன் செத்தே வரும் பாத்துக்க. அது வேலூர் செல்லிதான் ஒரு புள்ள ஜாமீன் போடாது. கொண்டுகிட்டு இருக்க. உனக்கு ஒண்ணு தெரியுமா? எனக்கு எவனி ஆபரேஷன் பண்ணிருக்காங்க உனக்கு?
ஆபரேஷன் பண்ணா உனக்கு என்னையா?
ஏய், இளநிக்கு ஆபரேஷன்?
என்ன
இளநிக்கு ஆபரேஷன் இல்லையா?
வேற என்ன?
வெதர் ஆபரேஷன் பண்ணிருக்காங்க.
என்னப்பா பெருசா பேசுற? வா பேச்சு பார்த்துக்கணும், தமிழா பேசுற.
எனக்கு நான் மயிரா தெரியும், என்ன கொண்டு குத்துற?
நீ யாரே சொன்ன?
நீ இடையில புந்து அதனால சொன்னேன். நீ வாட்டுக்கு சும்மா வந்திருந்தா நான் சுமூகமா பேசியிருப்பில்ல.
ஏய்யா, பாட்டு பாடுனது குத்தம்னு இவ்வளவு பேச்சு பேசுறிய, என்ன ஓமா?
ஆமா ஆமா, அந்த அப்பத்தா என்ன நினைக்க?
என்ன?
எழுவிட்ட பப்புனுக்காரனுக்கு பாட தெரியல, எழுவிட்டவே முகரே பாரு முகரே அப்படி எனக்கு கேவலமா நினைக்கிறா?
ஏய், நான் யாருன்னு தெரியுமா? நான் யாருன்னு தெரிஞ்சா இல்ல இன்னும் முடிவாகல.
அமெரிக்கா பிரச்சனை இல்ல, அமெரிக்கா பிரச்சனைடா.
நாட்டுக்குள்ள இருக்கிறவனே தெரியல, அடுத்த நாட்டுக்கு போயிட்டேன்.
சரி சரி,
நான் யாருன்னு தெரிஞ்சா என்கிட்ட அப்படி பேசியா நீ?
சரியா தெரியா.
நாரத மகரிஷி அப்பானா?
என்ன
நாரத.
நாரத முகாமிரா? என்ன வளர்த்த ஐயா நாரத முகாமிரா?
ஆமாங்க.
ஐயா முருகா,
டேய், நாரதங்கிறே முருகாவா?
ஐயோ எங்க குலக்கடவுள் முருகனை வேண்டுங்க.
ஓ சரி சரி,
முருகா, பழனி மலையில இருக்கிற முருகா, என்ன வளர்த்த ஐயா, நீ கோமணத்தோட இருக்கிற உன்னைய குண்டிய புறா நோண்டிட்டாங்க ஐயா. ஐயா நாரத மகாமுனிவா சாமி, தெரிந்தும் தெரியாமல் இருந்த அடியன் உங்களை தவறாக எதிர்த்து பேசியிருந்தால் அடியன் மண்ணை மன்னித்து விடுங்களேன் சாமி.
நாரத மகாமுனிவன் பிழை பொருள் தருவது அப்படின்னு தீர்க்க ஆயுஷ்மான் பவ.
ரொம்ப மகிழ்ச்சி சார். ஆமா, நாரத மகாமுனிவர் அஞ்சாறு நாள் செத்து சுடுகாடு போவா எப்படின்னு?
4 நாளைக்கு நல்லா இருக்கும். 4 நாளைக்கு நல்லா இருங்கன்னு. பிறப்பது ஒரு நாள், கல்வி என்ன வரியை பெறுவது ஒரு நாள், திருமணம் என்பதை பெறுவது ஒரு நாள், இறுதியாக போய் சேர வேண்டிய இடம் ஒரு இடுகாடு.
ஆமா ஆமா ஆமா. ஓ,
இந்த 4 நாளைக்கு சிறப்பா வாழுங்கன்னு.
சுருங்க சொல்லி பெருங்க வழங்க வச்சிருக்கேன்.
ஆமாங்க, ஆமாம்.
நாரதர் மகாமுனி தேவலோக வாசி.
தேவலோகவாசி,
எங்க இருந்து மேல வந்து எப்படி வரிய?
தேனூர்ல இருந்து வரேன். பறந்து வந்தேன். வெங்காயம் இருக்குமா?
கேட்கானா
ஏய், வெட்டியா விடுவேன்.
இல்ல கேட்கிறேன். அப்பா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காங்க.
சரி சார், என்ன பண்றாரு?
படைக்கின்ற ஏய், 4 வகை யோனி 7 வகை தோற்றம் 84 லட்சம் ஜீவ வேதங்களை படைக்கின்றார்.
வைக்கப்படப்பையா? இல்ல கேட்டேன். ஏ சாமி, உங்க அப்பா படைக்கிறாரே, உங்க அப்பா என்ன படிச்சிருக்காரு?
என்னப்பா? ஆமா, அனைத்தையும் போதி உணர்ந்தவரன் தந்தை.
உங்க அப்பா படைக்கிறாருல, மாச சம்பளம் எவ்வளவு கொடுக்குறாங்க?
அதெல்லாம் கிடையாதுங்க.
பொதுநல தொண்டு, பொதுநல தொண்டு செஞ்சேன் புறம் தமிழ்நாட்டுல ரோட்ல உட்காந்து பிச்சை தான் எடுக்கிறேன்.
ஆமா. ஏய்,
இல்ல நிலைமையை சொன்னேன், வேற ஒண்ணும் இல்லை. அம்மா நல்லா இருக்காங்களா? அம்மாவை பத்திரம் பாத்துக்கணும். இந்த உலகத்துல பெத்த தாய் இல்லைன்னாவே ஈடு இணை எதுவுமே கிடையாது.
ஆமா ஆமாங்க, இன விருத்தியே கிடையாதுல்ல.
ஆமா, கட்டின பெண்டாட்டிக்கும் பெத்த தாய்க்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
ஆமா இருக்கும்ல.
என் பொண்டாட்டி எங்க அம்மாவும் ஆடி 18ஆம் இருக்கு வர போது சேலை வாங்கித்தா சேலை வாங்கித்தா சேலை வாங்கித்தான்னு ரெண்டு பேரும் ரொம்ப நாளா திணைய தொந்தரவு பண்ணாங்க.
சரி.
நான் நாடகம் ஆடிட்டு ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போயிருந்து மதுரை ஏ அகமது ஜவுளி கடைக்கு. அந்த ஜவுளி கடையில அதிகமா வருமானம் இருந்திருக்கும் போல நீங்க படியை இடிச்சு விட்டு உயரமா கட்டியிருக்காங்க. எனக்கு அந்த ரகசியம் தெரியல.
சரி.
நான் தூக்க வரிச்சையில போனவன் காலை தூக்கி மேல வைக்கிறோம்னு காலு இறடி விட்டு குப்பை கடிச்சு விழுந்துச்சு.
ஐயோ,
எங்க அம்மா அங்கன, என் பொண்டாட்டிங்கன
காணா.
வீட்டுல தூங்குறாங்கய்யா.
இந்த இங்கனே இங்கனே நீங்களே.
ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
ஓ சரி சரி சரி.
இப்படி இருந்தாங்க.
ஆ
நான் விழுந்ததை பார்த்துட்டு எங்க அம்மா துடிக்கிறா.
ஆ தாய் இல்ல அம்மா இல்ல.
நான் பத்த மைனா அடி விட்டுருச்சா ஆஸ்பத்திரிக்கடா. ஆமா, ஆஸ்பத்திரிக்கு போகும்டா, ஊசியை போடும்டா, மாத்திரை கொடுப்போம்டா, மருந்தை சாப்பிடும்டா, கத்துற கதறா.
ம் ஆ சரி,
என் பொண்டாட்டி கிரண்டுக்கிட்டு என்ன தெரியுமா சொல்றா?
என்ன சொன்னுச்சு?
கண்ண என்ன புறையில வச்சுக்கிட்ட எதை பார்த்துட்டு வர்ற? ஊர்ல உள்ள பொம்பளையில கூட பார்த்துட்டு வந்து பொழந்துக்கிட்டு கிடக்குற எந்திரி புதவி அப்படின்னு ராஜாமி. அதுக்கு கட்டுன பெண்டாட்டிக்கு பெத்த தாய்க்கு ஒரு வித்தியாசம் இருக்கு.
அது உண்மைதாங்க.
ஆமாங்க.
அதாவது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவர்.
ஆமா,
இறைவன் இந்த முடிச்சு போடுறது எல்லாத்துக்கும் ரொம்ப சரியா போட்ட மாட்டான்.
ஆமையா ஆமையா.
ஆனா உங்களுக்கு இப்ப இந்த வகையில ரொம்ப சிறப்பா போட்டிருக்காங்க நினைக்கும் பொழுது மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க.
ஆஹா, ரொம்ப மகிழ்ச்சி.
ஏன்னா நாடகத்துக்கு வரும்போது டான்ஸுக்கார பிள்ளையும் வள்ளியும் உள்ள இருக்கும்போது இந்த ரெண்டு பேர்த்தையும் குரு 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 குருன்னே பாக்குறேன். உள்ள இருக்கும்போதே ஜவுளி கடையில எல்லாம் போனா அங்கே பொம்பளை பிள்ளைய நிறைய வர போற இடம். இங்கேயே இப்படி பாக்குற நீ அங்கே எப்படி பார்த்திருப்ப? அந்த வகையில உன் பொண்டாட்டி உன்னைய புரிஞ்சு வச்சிருக்குன்னு நினைக்கும் பொழுது உண்மையாவே மனசுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு.
ஐயா ஐயா, நான் டான்ஸுக்காரிய உள்ள குறுகுறுன்னு பார்த்து அவ எதுவும் 3 மாசம் கர்ப்பமா முழுகாம ஆயிட்டால.
என்னையா நீங்க பண்ண வேலைக்கு அதோட நடக்குங்க.
இந்த கதையை சொன்னதுக்கு செருப்ப கழட்டி என் வாயிலேயே நீ அடிச்சுக்கிறேன். சரி, கல்யாணம் ஆயிடுச்சா?
சரி தம்பி, இல்லைங்க.
ஏன்
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்ற மூவாசையும் மறுத்தவன்.
எந்த ஆசையும் இல்லை.
இந்த ஆசையும் கிடையாது.
பீடி செட்டு பழக்கம், வெத்தலை பயில பாக்கு, பீரு பிராந்தி, பொம்பளை பீடி செட்டு பழக்கம், வெத்தலை பயில பாக்கு, பீரு பிராந்தி, பொம்பளை எந்த ஆசையும் இல்லை.
இல்ல இல்லையா? கிடையாது, எதுவும் கிடையாது.
எந்த ஆசையுமே இல்லைன்னா என்ன மயத்துக்கு உயிரோட வாழ?
வாங்க ராஜா, வாங்க. விடியாங்க. உங்களுக்கு பீடி சிகரெட் பழக்கம் இருக்கா?
இல்ல
வெத்தால போய் தண்ணி
இல்ல இல்ல, குடிக்க மாட்டேன். பொம்மாட்ட இல்லைன்னா குடிச்சிருவேன்.
பொம்பளை எதுவுமே இல்லையே.
பொம்பளை சிக்கலை.
நீங்க என்ன
என்ன வயிற்றுக்கு நீ வாழ்றேன்னு கேட்கிறீங்க?
எதுக்கு இருக்கிறீங்க? இவர் குடிக்க மாட்டாரு, அடுத்தவங்க குடிக்க இருக்க கூடாது.
இப்ப குடிக்கிறத பூரா நாங்க குடிக்காதுன்னு சொன்னோன்னு நாளைக்கு அப்படியே சத்தி எடுத்தி மாதிரி மாற போறாங்க. சில ஆள்
சொன்னா இந்த உலகத்துல இந்த நல்லது சொல்றது அறிவுரை சொல்றதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு.
ஆமா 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 ஆமா.
அதெல்லாம் செய்யவே கூடாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு போய்.
வேற விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்க.
என்னப்பா?
அந்த ஐயா பாருங்க, எல்லாமே சாப்பிடுவார். 80 வயசு.
ம்
ஆம்பளை குஞ்சு பொந்துக்குள்ள இருந்து எப்படி பார்க்க அது மாதிரி பாக்குறாரா?
ஆமா ஆமா.
இன்ன வரையும் இடுப்பு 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 எந்த கோளாறும் இல்லை, நங்குன்னு உட்காந்துருக்காரு.
ஆ
இன்னும் சில ஆள் இருக்கேன், தண்ணி பீடி சிகரெட்டு வெத்தலை வேலைப்பாக்கு எதுவுமே போடுறான் இல்ல.
ஆ
சமயத்துல ஆட்டுக்கறி கூட சாப்பிட்றான் இல்ல.
ஆ
ஆனா 30 வயசுல அட்டாக் வந்து நெஞ்சடிச்சு செத்துறேன். மூதேவி இருக்கிற வரையும் தின்னுபிடி தொலை வேண்டியதானே, சிலையா வைக்க போறாங்க.
நீ திக்க வேண்டியானே.
குடிச்சா தான் திங்க மாட்டேன்னா நானும் கட்டிங்க குடிச்சு குடிச்சு பாக்குறேன். அது
இன்னைக்கு காலையில நான் உனக்கு வாங்கி தரேன். காலையில உனக்கு நான் வாங்கி தரேன். அது உமட்டு தான் உமட்டலையா நான் பாக்குறேன்.
என்னோட உடம்பு கண்டிஷன் எப்படி தெரியுமா?
எப்படி?
ஒரு பீரை போட்டாவே நான் பிளாட் ஆயிருவேன்.
அதைத்தான் பாக்குறேன்.
அப்படியா?
நான் பாக்குறேன். அப்ப என்ன பண்ணுதுன்னு பாப்போம்.
சரி சாமி. சரி, உங்களை சந்திச்சதுல மனம் மகிழ்ச்சி சாமி.
சரி, நான் தங்களை சந்தித்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தாங்கள் யார்?
வீரத்தேவை.
சும்மா சொல்லு வீரத்தேவன். ரொம்ப பெருசா அந்த உலகத்திலே மிகப்பெரிய வீரம் பண்ணிட்டாங்க மாதிரி வீரத்தேவன் ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறேன்.
காரணம் இல்லாம பேர் வைக்க மாட்டேன்.
என்ன காரணம்?
புலி வரட்டினை.
ஏய், என்ன அதை நாய வரணுங்கிற மாதிரி புளியா சாதாரணமா சொல்ற புளியா நகைச்சுவையா இருக்கா நீ பார்த்தா?
உண்மையாதாங்க சொல்றேன்.
என்ன உண்மையா சொல்ற?
புலி வரட்டினா
எந்த புளிய? சத்தியமா?
சத்தியமா காட்டுக்குள்ள உள்ள புலிதான்.
என்னையா புளிய வரணும்னு இவ்வளவு சாதாரணமா சொல்ற? ஒருத்தர் சும்மா ஏதோ சின்ன விஷயம் பண்ணாலும் அதை ரொம்ப பெருசா பேசிக்கிறான். நீ ஏதாவது புளிய வரணும்.
அடவாங்க, வேற இது என் இடத்துல வேற இருந்தா நேரம் பேஸ்புக்ல வெறும் போட்டாவா பிடிச்சி போட்டுருப்பேன்.
ஆமா,
எனக்கு அந்த பழக்கமே பிடிக்காது. தற்பெருமை பேசாதாலும் நான் பேசவே மாட்டேன்.
எங்கே வரணும்? என்னையா அப்படி?
ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போனேன்.
யார் யார் புனிய?
எவனையும் கூட்டு மட்டும் சேர்க்க மாட்டேன், காட்டி கொடுத்துருவாங்க.
ஓ ஓ ஓ சரி.
ஒண்டியா தான் போவேன். அக்கா மக்களை காட்டுக்கு வேட்டைக்கு போகும்போது அந்த ஆறு பாருங்க, அந்த மரத்திண்டு, மரத்தை சுத்தி திண்டு, அதுக்கு பக்கத்துல அந்த கம்ப்யூட்டருக்கு பலகை அடைச்சி வச்சிருக்காங்க.
ஆ ஆமா. ஆ ஆமா,
இந்த பலகை போல ஒரு புலி
இவ்வளவு பக்கத்துலயா?
இவ்வளவு தூரம், இவ்வளவு பக்கத்துல இது வந்து 200-300 மீட்டர் இருக்காவ?
ஆ அவ்வளவு சரி இருக்க இருக்கும்.
அவ்வளவு தூரத்துல ஒரு புலி பார்த்தேன்.
சரி.
புலி 4 அடி நீளம், 280 கிலோ எடை.
ஆ டேய், இதெல்லாம் உனக்கே ஒரு மாதிரியா தெரியலையா?
என்ன?
அவ்வளவு தூரத்துல இருந்து பார்த்தா எவ்வளவு நீளங்கிறத அளவிட்டணும்.
ஆமா,
285 கிலோ எடையெல்லாம் இதெல்லாம் என்னை பாரு எப்படி இருக்குன்னு.
ஏங்க ஒரு மிருகம் ஓடுற ஓட்டத்துல துல்லியமா இவ்வளவுதான்டா இது எடை இருக்குன்னு சொல்லி அடிக்கலாம் நாங்க வேட்டைக்காரன்.
அவ்வளவு பெரிய வேட்டைக்காரா நீங்க?
சும்மா இல்ல, 4 அடி நீளம், 280 கிலோ எடை.
சரி. ஆ சரி.
புலி அங்க நிக்குது, நான் இங்க நிக்கிறேன்.
ஆ ஆ சரி.
புலியை நான் பார்க்க, புலி என்னைய பார்த்துருச்சு, புலி உருமிருச்சு, உரும ஆரம்பிச்சிருச்சு.
ஆ ஆ எப்படி
ஆமாங்க,
புலி அங்க நிக்குது, நீங்க இங்க நிக்கிறீங்க, உங்களை பார்த்து உருமுது.
புலி அங்க நிக்கிறேங்க, நான் இங்க நிக்கிறேங்க. நான் பார்த்துட்டேன் புளிய, புலி என்னைய பார்த்துருச்சு, முறைச்சிருச்சு, உரும ஆரம்பிச்சிருச்சு.
ஆ சரி. ஆ ஆ என்ன புலி இப்படியா உருமும்?
ஆமையா புளிய பட்டாயா உருமு. அதுக்கு புளிய கூட்டிட்டு வந்தா உன் முன்னாடி போவீங்க.
சரி, புலி இப்படித்தான் உருமும்.
அக்கா மக்களை விட்டாலும் அவனை அடிச்சு கொன்றுண்டா அப்படின்ட்டு டக்குன்னு என் ஜாமான உருகுனேன்.
என்னது?
அப்பப்ப லூஸ் மோசனா இருக்கும்.
சரி சரி.
உருகுனே பாத்துக்கிறீங்க.
ஆ
அக்கா மக்களை இந்த புளியை எப்படியாவது காலி பண்ணி போடலான்ட்டு நல்ல அரசாங்க வேட்டியை ஒண்ணு எடுத்தேன்.
ம் ம்
அதுல 4 வரக்கடை துணியா கிழிச்சேன்.
சரி.
இந்த முனையில சுத்தினேன்.
ஆ
மண்ணெண்ணெய் ஊத்துனா மங்கி எறிந்து பெட்ரோல் பங்கில போய் 100 மில்லி பெட்ரோல் வாங்கினேன். ஊத்துனேன். வெட்டு மணி தீப்பெட்டி எடுத்தேன்.
எனக்கு ஒரு சந்தேகம், கேட்டா கோச்சிக்க மாட்டீங்க.
என்ன சொன்னீங்க? கோத்தாங்கம்மான்னு கேட்காம கேளுங்க.
புலி அங்க நிக்குது, நீங்க இங்க நிக்கிறிய, உங்களை பார்த்துருச்சு புலி, நீங்களும் பார்த்துட்டிய, வாயத்தை எடுத்துட்டிய, அரசாங்க வேட்டி அதை எடுத்து 4 பேர்.
அங்க நிக்குது, இங்க நிக்கிறேன். புலி என்னை பார்த்துட்டேன். ஆமா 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 ஆமா, முனியில சுத்திட்டேன்.
மண்ணெண்ணெய் ஊத்துனா மங்கி எரியும்னு பெட்ரோல் பங்குக்கு போய் பெட்ரோல் வாங்கிட்டு வர்றிய.
புளியாதவரே அங்கே நிக்குது.
ஏய்யா, நீ ஒரு படத்துக்கு போற, படத்துக்கு போகும்போது 500 ரூபா 1000 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்து உள்ள உட்காந்துருக்க.
சரி,
எடுத்த உடனே அந்த படத்தில் தலைப்புல பேரை போடுவேன்.
எப்படி?
இந்த படத்தில் வரக்கூடிய அனைத்து கதைகளும் கதாபாத்திரங்களும் கற்பனையை தவிர நிஜமல்லன்னு போடுவேன்.
ஆமா,
அப்ப மட்டும் பார்த்துட்டு புழு புழுன்னு கையை தட்டிட்டு வர்ற. நான் சொன்னா மட்டும் தப்ப மாட்டேன்.
புளி அங்கனே நிக்குது.
ஆமா ஆமா
பெட்ரோல் பங்கு என்ன, நீங்க கல்ஃபுலே போய் வாங்கிட்டு வந்தாலும் புளி அங்கதான் நிக்க.
ஆமா. அக்கமலை ஊத்துறை வெட்டு மல்லி தீப்பிட்டு எடுத்து கப்புன்னு பத்த வச்சேன்.
சரி.
பீர்னு வச்சேன் பாருங்க, குப்புன்னு புடிச்சிச்சு. புளிய பார்த்தேன், தீய வச்சேன், புளிய பார்த்தேன், புளி தீ போ அப்படின்னு போயிருச்சு.
அட பாரியா, இல்லையா இவ்வளவு சாதாரணமா புளிய வரட்டுற எவ்வளவு பெரிய வீரர் நீங்க. புளியை ஏன் உண்மையா கைவியா? ஏன் உன்னையெல்லாம் பெருமையா புகழின் உச்சத்துல கூட வைக்க வேண்டிய ஆளியா நீ இப்படி திரியிறியா?
யாரும் மதிக்கிற?
எங்க இந்த கூட்டத்துல இவ்வளவு பெரிய இந்த இடத்துல
ம் ம் ஆமா,
உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க பட்டா.
சரிங்க.
அன்றைக்கு பருத்தியூர்னு ஒரு ஊர் இருந்துச்சு தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா, அது பருத்தி வீரன்.
பருத்தியூர்ல பருத்தி காடு, பருத்தியூரை காத்தான் ஒருத்தன் பாத்தீங்களா?
ஆமா
மதுரையை காத்தான் முத்து வீரன்.
ஆமா, அவன் மதுரை வீரன். ஆமா, அவன் பருத்தி வீரன், அவன் மதுரை வீரன்.
பருத்தியூரை காத்ததுனால, மதுரையை காத்ததுனால, புலியை தீ காட்டி விரட்டுகிறதுனால் அப்படியே அழைக்கப்படுவாய். இன்று முதல் இந்த பெயர் உமக்கு விளங்க கடவுது.
ஏய்யா,
என்னையா?
நிதானமான ஆளு காலையில போகும்போது நான் போகும்போது இந்த பொறாண்டா புளிய தீய கட்டி வீரனே அப்படின்னு சொல்லுவேன்.
சரி,
கொஞ்சம் அரை குறை போதே மந்தமா இருக்கிற ஆளு இந்த போறான் பாரு. எம்
அப்படியே ஆக கடவுது.
போ
ஏங்க உண்மையாவேங்க பாராட்டுகின்றவர்களும் போற்றுவதற்குரியவர்கள் நீங்க. உங்களை எல்லாம் தூக்கி மேல கொண்டு வைக்கணுமியா?
எது மேல? கரண்டிங் மேலையா?
இல்லைங்க. சரி, எதுக்கு ஆகுங்க உள்ள ஒரே சத்தமா இருக்கு என்ன?
காவலுக்கு. எப்படி
சோ
அது வந்து கிடுகில் அடிச்சாதான் சோன்னு வரும். இது செவரு அப்படி கேட்க.
சோ
ஐயா, இன்னும் மழையும் மேல ஒரு தண்ணியும் மேல பூரா ஈரப்பசம் இல்லாம இருக்கு இந்த செவரு பூரா. அது கிடுகு வேற சட்ட சட்டன்னு. இது செவரு. ஓ, அந்த சோபா. அது ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காது, நான் வெளியே இருக்கேன்.
நீங்க என்ன பண்றீங்க? எப்படி போகுது?
திரி திரியா போகுது.
டேய்,
இல்ல ஆட்டுக்கறியும் கோழிக்கறி வச்சோம்னா அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா அடி காவல் சுவிச்சமா போகுது.
காவல் எப்படியா போகுது? உள்ளே இருக்கக்கூடிய பெண்களை பார்க்கலாமா?
ஆமா, ஒண்ணு என் ஆளு, இன்னொன்னு என் தங்கை வள்ளி.
என்ன பண்றீங்க இங்க? தென்னை வச்சிருக்கீங்களா?
இங்க தினம் வச்சிருக்கோங்க. ஆமா,
என்ன தென்னை?
ரெண்டு தானே இருக்கு.
திருத்தணையா?
இல்ல தை மாதம் பேக்க தூக்குனது இன்னும் இருத்த வாய்ப்பு இல்லை.
இரு திணையான்னு கேட்டேங்க.
இருந்தது.
இரு திணைகள் பத்து வேணா வச்சிருக்கீங்களா?
ஆமா,
விவசாயத்தை பத்தி தெரியுமா உங்களுக்கு?
நல்லா செய்வோங்க.
அப்படியா?
ஆமா, டிராக்டர் கூட முந்தான லோன்ல வாங்கினா அடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்க. கரங்கட்ட முடியும்.
விவசாயத்துக்கு நிலத்தை ரெண்டு வகையா பிரிச்சாங்க.
ஆமா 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 ஆமா.
ஒன்று நஞ்சை, இன்னொன்னு புஞ்சை. நஞ்சை என்ன?
நஞ்சுனா நஞ்சு இருக்கிறதுனால அது நஞ்சு,
புஞ்சைனா
புஞ்சு இருக்கிறதுனால அது புஞ்சை.
ஓ, புஞ்சுனா
அதாங்க புஞ்சு, இப்படி புஞ்சு, இப்படி இப்படி பள்ளம் தட்டி போடக்கூடாது, புஞ்சு இப்படி இருக்கணும். இங்க இருங்க, இப்படி.
நஞ்சை நிலத்தை ஏன் நஞ்சை நிலம் சொல்றோம்?
நஞ்சை நிலம் நஞ்சு போனதுனால அதை நஞ்சை நிலம்.
ஏய், நஞ்சைனா என்னன்னு கேட்டையா?
அதை தாங்க நஞ்சைனா நஞ்சதாங்க.
ஏன் நஞ்சைன்னு சொல்றேன்னு கேக்குறேன்.
அதான் நஞ்சைனா நஞ்சதான், புஞ்சனா புஞ்சங்க.
புஞ்சைனா என்ன? ஏன் நஞ்சைனா என்ன? புஞ்சை?
அப்பா நீ பேச்ச விடுப்பா, இந்த புஞ்ச பேச்ச விடுப்பா. ஐயா நீ பேக்க தூக்கிட்டு போக வைக்க பாக்குற புஞ்சைக்கு. ஐயா புஞ்சைக்கு அவன் செத்துக்கிட்டு இருக்கான். எத்தனை பல்சர் பைக்கை வித்துருக்கேன் உனக்கு தெரியுமா? குளிச்சாம.